Hats and Curd.
வணக்கம். நலமா? தண்ணீர் அப்படின்ற சொல்ல கேட்ட உடனே உங்க மனசுல என்ன சிந்தனை வருது? இல்ல என்ன எண்ணம் தோன்றுகிறது? இப்ப நீங்க வந்து ஒரு 30, 35, 40 வயசு அதுக்கு மேல இருக்கிறவங்களா இருந்தாக்க, ஒருவேளை இப்ப நீங்க இருக்கிற ஊர் தான் நீங்க பிறந்த ஊரா இருக்காது. அநேகமா வேற எங்கேருந்தோ வந்து குடியேறி இருப்பீங்க. உங்களினுடைய ஊர், நீங்க பிறந்த ஊர், அல்லது உங்க அப்பா அம்மா பிறந்த ஊர், உங்க தாத்தா பாட்டியினுடைய ஊர், அந்த ஊரை பற்றின நினைவுகள் என்ன இருக்கு உங்க மனசுல? இல்ல அந்த ஊரை பற்றி உங்க அப்பாவோ உங்க அம்மாவோ தாத்தா பாட்டியோ உங்ககிட்ட சொன்னதுல என்ன கதையை சொல்லியிருப்பாங்க? என்ன கதை சொல்லியிருக்காங்களோ இல்லையோ, கட்டாயமா அந்த ஊர்ல இருந்த ஒரு குளத்தை பத்தி நிச்சயமா ஏதாவது ஒரு செய்தி சொல்லியிருப்பாங்க. அங்கதான் வந்து கம்மாக்கரை இருந்தது, அங்கதான் ஒரு வாய்க்கால் இருந்தது, அங்கதான் ஒரு ஏரி இருந்தது, இல்ல அங்கதான் ஒரு குளம் இருந்ததுன்னு சொல்லாம எந்த ஊரை பற்றிய நினைவுகளும் முழுமையடைவதே இல்லை. அநேகமா நீங்க இப்ப அந்த ஊருக்கு திரும்பி போய் பாக்குற போது அந்த குளம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்க பயங்கரமான அதிர்ஷ்டசாலி. 100ல 99 விழுக்காடு அந்த குளமோ அந்த கம்மாயோ நிச்சயமா இப்ப இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. கொஞ்சம் கொஞ்சமா தூர்ந்து போய் நீர் வரத்து கம்மியாகி அங்க குப்பைகள் விழுந்து அங்க கழிவு நீர் விழ ஆரம்பிச்சு அது ஒரு கழிவு நீர் வாய்க்காலா மாறி துர்நாற்றம் பிடித்து அப்படியே அந்த இடமே சிதிலமாகி அந்த ஊர் பக்கமே யாருமே போக முடியாம அப்படிதான் அநேகமா இருக்கும் இல்ல? ஆனா ஒரு காலத்துல எவ்வளவு நீர் வரத்தோடு அந்த இடம் இருந்திருக்கும். அந்த குளத்தை அமைக்கிறதுக்காக அந்த ஊரை சேர்ந்த யாரோ ஒருத்தர் எவ்வளவு பெரிய முயற்சி எடுத்திருப்பாங்க. இது எதையுமே யோசிக்காம நம்மை சுற்றி இருக்கிற தண்ணீர் எதுவா இருந்தாலும் சரி, வாட்டர் பாடிஸ் எதுவா இருந்தாலும் சரி, எனக்கு என்னுடைய வாழ்க்கையும் என் பணமும் தான் முக்கியம், தண்ணி எப்படி போனா என்ன அப்படின்ற சிந்தனை மலிந்து விட்ட இந்த காலத்தில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போற ஒரு செய்தியை ஷேர் பண்ணிக்க போறேன். 3 கதைகளையும் ஷேர் பண்ணிக்க போறேன். இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னு நான் வந்து நினைக்கிறேன். நான் சென்னையில இருக்கேன். பெரும்பாலும் ஏரிகளினுடைய வரத்து இருக்கிற இடங்கள்ல கட்டடங்களை கட்டிக்கிட்டு பெருமழை வர்ற போது கார் அடிச்சுக்கிட்டு போச்சு, சோஃபா அடிச்சுக்கிட்டு போச்சு இப்படின்னு ஒவ்வொரு வருடமும் வருத்தப்படுவதுதான் எங்களுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. உங்க ஊர்ல மேம்பாலம் இருக்கா? ஒரு பெரிய மேம்பாலம் இருந்தா அந்தந்த ஊர்ல என்ன பண்ணுவாங்க? வெளிநாட்டுல எவ்வளவு மேம்பாலம் இருக்கு, என்ன செய்வாங்க? ஓட்டிக்கிட்டு போவாங்க.
ஆனா எங்க சென்னையில ஒரு துளி மழை விழ ஆரம்பிச்சாலே பல பேர் அவங்க காரை கொண்டு போய் மேம்பாலத்துல நிறுத்திடுவாங்க. ஏன்னா பெருமழை வந்தா காரே அடிச்சுட்டு போயிடும். இதற்கெல்லாம் என்ன காரணம்? வாட்டர் பாடிஸ் பத்தி, அதாவது நீர் சேகரிக்கிற அந்த குளத்தை பற்றியோ ஏரியை பற்றியோ நமக்கு எந்த கவலையுமே இல்லாதது தானே காரணம். இந்த மாதிரியான பெரும் சுரண்டல் நடந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கைக்கு நடுவிலேயும் ஒரு சின்ன பூ பூத்தா மாதிரி சில நல்ல சம்பவங்களும் நடந்துட்டு இருக்கு. ஒரு பாசிட்டிவான நோட்டோட இதை ஆரம்பிக்கலாமே. சிவகாசியை பத்தி கட்டாயமா கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவகாசிக்கு பக்கத்திலே இருக்கிற திருத்தங்கல் அப்படின்ற ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமத்துல இருக்கிற 3 குளங்களை பற்றிய ஒரு செய்தியோட தான் இதை நான் ஆரம்பிக்க போறேன். கதைக்கு அப்புறமா போகலாம். திருத்தங்கல்ன்றது ரொம்ப ரொம்ப சின்ன கிராமம். அங்க இருந்த செங்குளம் கிட்டத்தட்ட 36 ஏக்கர்ல இருந்த ஒரு குளங்க. நீங்க நம்புவீங்களா? இந்த 36 ஏக்கரா இருந்த செங்குளம் கடந்த கிட்டத்தட்ட 40 வருஷங்களா எப்படி இருந்ததுன்னா, இப்ப நான் சொல்லிட்டு இருந்தேன்ல அதே மாதிரிதான் இருந்தது. எல்லாரும் அந்த குளத்தை மறந்துட்டாங்க. அதுல நீர் வரத்தை அடைப்பட்டு போயிருச்சு, அல்லது நீர் வர பாதையில வேற எதையோ கட்டி ஆக்கிரமிச்சுட்டாங்களோ என்னவோ தெரியல. அப்புறமா எல்லாரும் குப்பை போட ஆரம்பிச்சாங்க, குப்பை போட ஆரம்பிச்சாங்க. அந்த ஊரினுடைய கழிவு நீரெல்லாம் அங்க போக ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்துல என்ன ஆச்சுனாக்க, அந்த குளம் இருக்கிற பகுதியில நடந்து கூட போக முடியாத அளவு துர்நாற்றம் அதிகமாயிருச்சு. அந்த பகுதியில இருந்தவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வீட்டையே காலி பண்ணிட்டு வேற பகுதியில போய் இருக்கிற அளவு துர்நாற்றம் ரொம்ப அதிகமாயிருச்சு. அங்க இருந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனையே மூடிட்டு போலீஸ் ஸ்டேஷனையே வேற இடத்துக்கு மாத்துற அளவு நிலைமை ஆயிடுச்சுன்னா பாருங்களேன். இப்படித்தான் செங்குளம் 40 வருஷமா இருந்தது. ஆனா இப்ப அந்த செங்குளம் எப்படி இருக்குன்ற இந்த படத்தை கொஞ்சம் பாருங்க. உங்களால நம்பவே முடியல இல்ல? இப்போ இப்படிதான் இருக்கு செங்குளம். நீங்க திருத்தங்கலுக்கு போனா இதை பார்க்கலாம். இந்த மாயம் எப்படி நடந்தது? திருத்தங்கல்ல இருக்கிற 3 குளங்கள், இந்த செங்குளம் ஒண்ணு, கடம்பன் குளம்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கப்புறம் கீழ திருத்தங்கல் ஊரணின்னு ஒண்ணு இருக்கு. இதுல இந்த கடம்பன் குளம் இன்னுமே கூட பெருசு. கிட்டத்தட்ட 55 ஏக்கர் பரப்பளவு கொண்ட விஸ்தீரணமா இருந்த ஒரு கடம்பன் குளம். அதே மாதிரி கீழ திருத்தங்கல் ஊரணி கொஞ்சம் சின்ன ஊரணி. ஊருணின்ற பேரு என்ன அழகா இருக்குல்ல. திருக்குறள்லயே ஊருணி இருக்கு. ஊருணி நிறையவும் அப்படின்னு கம்பராமாயணத்துல ஒரு பாடல் இருக்கு. இந்த அழகான சொல் இன்னமும் கூட புழக்கத்துல இருக்கு. இந்த 3 ஏரிகளுமே திருத்தங்கல் பகுதியில கிட்டத்தட்ட பயன்பாடே இல்லாம தூர்த்து போய் தண்ணியே இல்லாம வறண்ட குளமா இருந்தது. திரு சந்திரமோகன் அவர்கள் ஹட்சன் அக்ரோ ஃபுட்ஸ் லிமிடெடினுடைய தலைவர், அவருடைய ஊர் தான் திருத்தங்கல். அவரினுடைய வழிகாட்டுதலின் பேரில் பக்கத்திலேயே இருக்கிற சிவகாசியில சிவகாசி கிரீன்ஸ் ஃபோரம் அப்படின்ற அமைப்பை சேர்ந்தவர்கள், இந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் மாத்திரம் இல்ல, ஊர் கூடி தேர் இழுத்துச்சு, அத்தனை பேருமா சேர்ந்து எதுக்குமே லாயக்கில்லாம முடைநாற்றம் பிடித்திருந்த இந்த 3 குளங்களையும் கையில எடுத்துக்கொண்டு இன்னைக்கு எப்படி மாத்திருக்காங்க பாருங்களேன். அந்த செங்குளம், அதுல பணி கிட்டத்தட்ட முடிந்து விட்டது. பணினா சாதாரண வேலையில இதெல்லாம் பயங்கரமான வேலை. முதல்ல அந்த துர்நாற்றம் பிடித்த குட்டையை சரி செய்யணும். அடேங்க அப்பா, அதை சரி செஞ்ச அப்புறம் அதை விட முக்கியமான வேலை, ஒரு பக்கம் இவங்க கிளீன் பண்ணிட்டு இருக்க இன்னொரு பக்கத்துல இருந்து திரும்பவும் குப்பையும் கழிவும் அங்க உள்ள வந்துச்சுனாக்க ஓட்டப்பானையில தண்ணி சுமந்த மாதிரி எல்லாம் ஆயிரும். அதனால அதை சுற்றி இருக்கிற இடத்த எல்லாத்தையும் காபந்து படுத்தி யாருமே அங்க தொடர்ந்து குப்பையை போடாம, அப்புறம் கழிவு நீரை சில பேர் அதுக்குள்ள திருப்பி விட்டுருப்பாங்க இல்ல, அவங்கள்ட்டெல்லாம் போய் பேசி நெகோசியேட் பண்ணி அங்க இருக்கிற அரசு அதிகாரிகளோடு சேர்ந்து உழைத்து புதுசா குப்பை எதுவும் வராம அதை காப்பாத்தி அதனுடைய கரையை வலிமைப்படுத்தி பலப்படுத்தி அதை முழுக்க சுத்தம் செய்த பிறகு பெய்த சிறு மழையிலேயே இன்றைக்கு இங்க தண்ணீர் தேங்கி பறவைகள் வர ஆரம்பிக்கின்றன, குழந்தைகள் நீச்சல் போடுகிறார்கள் என்றால், நவம்பர் டிசம்பர்ல நல்ல மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திரும்பவும் 36 ஏக்கர் கொண்ட செங்குளம் 40 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது போல, அதாவது நம்ம தாத்தா பாட்டிலாம் அதை பார்த்து உள்ள இறங்கி போய் குளிச்சுட்டு வந்திருப்பாங்கல்ல, அந்த வாழ்க்கையை மீட்டெடுக்கிற ஒரு முயற்சியினுடைய ஒரு அழகான வெற்றியை தான் இன்னைக்கு நீங்க பார்த்தீங்க. கடம்பன் குளமும் அப்படித்தான், அங்க வேலை முடியல, இன்னும் பாதி நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 542 மில்லியன் லிட்டர் பிடிக்கக்கூடிய அளவு கொள்ளளவு கொண்ட மகத்தான ஒரு குளம் இது. கிட்டத்தட்ட ஏரி அளவுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இவ்வளவு தண்ணீர் இருக்கிற ஒரு இடத்தை தான் முழுமையாக தூர்த்து போக செய்து அதுல எல்லா கழிவையும் கொட்டி வைத்திருந்த அதை மாற்றி இன்றைக்கு கடம்பன் குளமும் பணி முடிந்து விட்டது, முழுக்க முழுக்க தயாராயிருச்சு. மழை வந்த உடனே அது ஃபுல்லா நிரம்பி விட்டது என்றால், அதே மாதிரி கீழ்த்திருத்தங்கல் ஊரணியும் அந்த வேலையும் நடந்துட்டு இருக்கு. முடிந்து விட்டது என்றால் திருத்தங்கல்ன்ற சின்ன பகுதியில 3 பெரிய குளங்களை மீட்டெடுத்திருப்பார்கள். பக்கத்திலே இருக்கிற சிவகாசிலையும் அதைத்தான் செஞ்சிருக்காங்க. அங்கே இருந்த குளங்கள், மறக்கப்பட்ட குளங்கள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. சிவகாசி கிரீன்ஸ் ஃபோரம் வந்து இந்த மிக அழகான இந்த பணியை ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சிருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணு எளிது அல்ல. நம்ம மக்களை முதல்ல அந்த மனோபாவத்துக்கு பழக்கி அவர்களையும் அந்த பணியில ஈடுபட செய்தால்தான் இது சாத்தியமாகும். இது நான் சொன்னது ஒரு சின்ன உதாரணம் தான். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எத்தனையோ சின்ன சின்ன ஊர்களில் மறந்து போய்விட்ட குளங்களை மீட்டெடுக்கிற பணியை எல்லாரும் அந்தந்த ஊரை சார்ந்தவர்கள் செய்ய ஆரம்பித்தால் அது ஒரு பெரிய சொர்க்க பூமியாவே மாறிடும் நம்ம ஊரு, அப்படித்தானே? ஒரு உதாரணம் சொல்லட்டா, சிவகாசியில சில மாதங்களுக்கு சில வருஷங்களுக்கு முன்பு வரை கூட கிணறு தோண்டி அல்லது போர் போட்டு தண்ணி எடுக்கணும்னாக்க 100 அடிலாம் போகணும், அதுக்கும் மேலேயே போகணும். ஆனா இன்றைக்கு அந்த நிலத்தடி நீர் மட்டம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறது என்றால், பெரும்பாலும் தண்ணி வாங்குவது அப்படின்ற பழக்கமே நிறைய குறைந்து போய் அவரவர்களினுடைய வீட்டிலே இருக்கிற கிணத்துலயோ போர்லயோ தண்ணி கிடைக்கிற அளவு நிலைமை மாறி இருக்கிறது என்று சொன்னால் ஒரே ஒரு காரணம் தான், நீர்நிலைகளை மீட்டெடுத்தல். இந்த மகத்தான பணியை இன்னொருத்தர் செய்யறத பார்க்கிற போது நமக்குமே அது ரொம்ப இன்ஸ்பிரேஷனலா இருக்கு இல்ல? நம்ம நம்ம ஊர்ல இல்ல நம்ம நம்ம பகுதியில இருக்கிற ஒரு சின்ன ஏரி இல்ல ஒரு சின்ன குளம், ஒரு வாய்க்கால், ஒரு கமாங்கரை, இதையெல்லாம் மீட்டெடுத்தாலே தண்ணி பிரச்சனைன்றது பெரிய அளவுல குறைஞ்சு போயிடும். நீர்நிலையை மீட்டெடுப்பது என்பது ஒரு இறந்து போன உயிரை திரும்பவும் உயிர் கொடுத்ததற்கு சமமான ஒரு பெரிய மகத்தான மலர்ச்சியை கொடுக்கின்ற பணி. இந்த பணியை நம்ம ஊர்ல காலங்காலமா நம்ம முன்னோர்கள் செஞ்சுக்கிட்டே வந்திருக்காங்க. இந்த பணியை நீங்க பல விதத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, பல கதைகளை கேட்டிருப்பீங்க. நம்ம ஊர் முழுக்கவே குளம் தானே, ஒவ்வொரு சின்ன சின்ன கிராமத்துலயும் குளம் இருக்கு. அந்த ஒவ்வொரு குளத்துக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு கதை இருந்துட்டு தான் இருக்கு. அப்படிப்பட்ட 3 சின்னஞ்சிறு கதைகளை தான் இப்போ உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். நாராயணமூர்த்தி சுதாமூர்த்தி பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்ஃபோசிஸினுடைய நிறுவன தலைவர் நாராயணமூர்த்தி, சுதாமூர்த்தி அவங்களுடைய மனைவி. இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் இன்ஃபோசிஸ் என்ற பிரம்மாண்டமான ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பியிருக்காங்க. சுதாமூர்த்தி இப்ப எம்பியா இருக்காங்க. அவங்க ஒரு எழுத்தாளரும் கூட. இன்ஃபோசிஸ் ஃபவுண்டேஷன்ல அவங்க உயர் பதவிகளை வகித்து இந்தியா முழுக்க பயணம் செய்து நிறைய இந்த மாதிரியான நற்பணிகளை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஒரு புத்தகத்தை வந்து சமீபத்துல நான் படித்தேன். The Day I Stopped Drinking Milk அப்படின்ற ஒரு சிறுகதை தொகுப்பு ஒன்று அவங்க எழுதியிருக்காங்க. நிறைய சுவாரஸ்யமான கதைகள் இருக்கு. அதுல 3 பாண்ட்ஸ் அப்படின்ற ஒரு கதை வந்து எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்தது. இப்ப நான் முதல்ல பேசின விஷயத்துக்கும் இந்த கதைக்கும் பெரிய தொடர்பு இருக்கு. சுதாமூர்த்தி இந்த 3 கதைகளை சொல்லும் போதே அவங்க சொல்றாங்க, இது நான் சொந்தமா கட்டுக்கதையா எழுதினது இல்லை, நிஜமாவே நான் பார்த்த 3 குளங்களை பத்தி உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எல்லாமே கர்நாடகால ஆந்திரால இருக்கிற குளங்களை பற்றிய 3 கதைகள். இதுல முதல் கதை அம்மணியினுடைய நிபந்தனை அப்படின்ற கதை ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான கதை. பிரிட்டிஷ்காரர்கள் இங்கே வந்து ஆட்சி செய்து கொண்டிருந்த காலத்திலே இந்த கதை வந்து நடந்திருக்கு. கோலார், அது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கர்நாடகால இருக்கிற கோலாருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சின்னஞ்சிறு கிராமம். அங்க பிரிட்டிஷ்காரங்க வந்து கேம்ப் போட்டிருந்தாங்க. அதாவது அவங்களுடைய மிலிட்ரியை, அவங்களுடைய ஆர்மியை வந்து சின்ன சின்ன பிரிவுகளாக பிரித்து அங்க கேம்ப் போட்டு அவங்கள தங்க வைக்கிறது எல்லா ஆர்மியுமே செய்யறது தானே. ஸோ கோலாருக்கு பக்கத்துல ஒரு கேம்ப் இருந்தது. அந்த கேம்ப் அதனுடைய தலைவராக இருந்த பிரிட்டிஷ்காரருடைய பேரு ஜார்ஜ். அவரு அந்த ஊருக்கு வந்த உடனேயே அந்த தன்னுடைய சோல்ஜர்ஸ் எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ சாப்பாடு அது இதெல்லாம் கொண்டு கொடுக்கறதுக்கு ஊர்ல வந்து பல பேர்ட்டு அவர் ஏற்பாடு பண்றாரு. அப்போ அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான தேவை வெண்ணையும் பாலும். வெண்ணெய் வந்து ரொட்டியில தடவுறதுக்காக, பாலும் அவங்களுக்கு தேவை. அதனால ஊர்ல வந்து யாரெல்லாம் பால் சப்ளை பண்றாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிடுங்க, எங்களுடைய கேம்ப்ல இருக்கிற எல்லா சோல்ஜர்ஸுக்கும் வெண்ணெய், பால், நெய் அதெல்லாம் அவங்க கொடுக்கணும்னு சொல்லி டீல் போடுறாரு. அதுவே ஊரே சின்ன ஊர் தான், ஆனா பாலுக்கு பெயர் பெற்ற ஊர் அது. அந்த ஊர்ல வந்து பால்காரர்களாக இருந்தவங்க ஒரு 7-8 பேரை இவர்கிட்ட கூட்டிட்டு வராங்க. எல்லாத்தையுமே அவர் பேசுறாரு. ஒவ்வொருத்தரும் கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொல்றாரு. நேரம் ரொம்ப முக்கியம். ஒரு ஆர்மினாலே அவங்க நேர கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு அவசியமா தேவை. குறித்த நேரத்துல கொடுக்கணும் அப்படின்னு கண்டிஷனோட எல்லாத்தையும் பேசி பணம் எவ்வளோ எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டாரு. கடைசி அம்மினின்னு சொல்லி கொஞ்சம் வயசான ஒரு பெண் வந்து வந்தாங்க. இவங்க நிறைய மாடெல்லாம் வச்சிருக்காங்க. ஊர்ல நிறைய பேருக்கு இவங்க தான் பால் கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் அவங்க கொடுக்குற பால், அதெல்லாம் தரம் ரொம்ப நல்லா இருக்கும். ஜார்ஜ் வந்து கேட்குறாரு, எவ்வளோம்மா உனக்கு காசு வேணும்? எனக்கு காசு வேணாங்க, ஆனா நீங்க எவ்வளோ பால் கேட்குறீங்களோ நான் அதை கொடுக்குறேன். மற்றவங்களுக்கு கொடுக்கறதெல்லாம் குறைச்சிக்கிட்டு கூட எல்லா பாலையும் உங்களுக்கே கொண்டு வந்து கொடுக்குறேன், ஆனா எனக்கு காசு வேணும். அப்போ அந்த ஜார்ஜுக்கு வந்து சிரிப்பு வந்து, ஏம்மா என்னை பார்த்தா பயந்துட்டியா நீ? அப்படி இல்லை, காசு வாங்காமலாம் நான் வாங்குற ஆள் கிடையாது. எவ்வளோ வேணும்னு சொல்லி கரெக்டாக கணக்கு வச்சு கொடுத்துட்றேன். இது பிரிட்டிஷ் அரசாங்கம், இங்கே கணக்கு வழக்கெல்லாம் சரியா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அம்மினி அம்மா சொன்ன, இல்லை உண்மையிலேயே எனக்கு காசு வேணாம், நீங்களே காசு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா நான் ஏதாவது தேவையா இருந்தால் கேட்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் உனக்கு பயமா இருக்கா? உன் வீட்டில் காசு வச்சிருந்தா நீயே வயசானவர், யாராவது உன்னை அடிச்சு போட்டுட்டு காசு தூக்கிட்டு போயிடுவாங்க. ஐயா அதெல்லாம் எனக்கு ஒரு பயமும் இல்லைங்க, இவ்வளோ பெரிய பிரிட்டிஷ்காரர் நீங்க, உங்க முன்னாடி நின்று இந்த மொழிபெயர்ப்புக்கு ஒரு ஆளை பக்கத்துல வச்சுக்கிட்டு உங்களோடய நான் பேசுறேன் பயம் இல்லாம, அப்புறம் என் வீட்டுல நான் இருக்கிறது எனக்கு என்ன பயம் அப்படின்னு அம்மினி சொன்னது கேட்டு ஜார்ஜே சிரிச்சுட்டாரு. அடேங்க அப்பா, இவ்வளவு தைரியமா பேசுற நீ, ஏன் காசு வேணாங்கிற? இல்லை நீங்க காசு கணக்கு வச்சுக்கோங்க, எனக்கு எதாவது வேணும்னா கேட்கிறேன்னு அம்மினி சொன்னாங்க. அன்னிலிருந்து பால் விநியோகம் ஆரம்பமானது. அம்மினி கொண்டு வர பாலினுடைய ருசியே ரொம்ப ரொம்ப தரமா இருந்தது. மாடுகளை அவ்வளோ பத்திரமா பாதுகாத்து மாட்டுக்கு கொடுக்கிற தீவனத்துல ரொம்ப கவனமா இருந்து பாலை தண்ணி கிண்ணி கலக்காம ரொம்ப சுத்தமான பால், நல்ல வெண்ணெயை கொடுத்துட்டு வந்தாங்க.
அவங்கள தவிர கொடுத்துட்டு இருந்த மற்ற ஆட்கள்லாம் ஒன்று ஒரு நாள் வரமாட்டாங்க, சரியான நேரத்துக்கு வராது, ஒரு நாள் கொடுப்போம் ஒரு நாள் கொடுக்க மாட்டான், ஒரு நாள் தண்ணியை ஜாஸ்தி கொடுப்பான். அதனால ஜார்ஜ் என்ன பண்ணாரு, மற்றவங்க எல்லாரையும் நிறுத்திட்டு மொத்தமா அம்மினிட்டேருந்தே பால் வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. அவங்களும் அதிகமா மாடுகள் எல்லாம் வாங்கி இவங்களுக்கான முழு சப்ளையுமே அம்மினி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. வருஷ வருஷமா ஓடுது இது, ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கல, வருஷ வருஷமா ஓடிட்டு இருக்கு. ஆனா காசே வாங்கிக்கல. ஊர்ல இருக்கிற எல்லாரும் அம்மினியை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சாங்க. ஏ, உன்ன மாதிரி பைத்தியம் யாராவது இருப்பாங்களா? உனக்கு இருக்கிறது இது ஒரே ஒரு வாழ்வாதாரமே இதுதான், அதுக்கும் காசு வாங்காம என்னதான் நீ செய்ய போற நீ? அவங்களுக்கு அம்மினியை புரிஞ்சுக்கவே முடியல. ஆனா அம்மினி அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணல. ஒரு பொருள் புதிந்த புன்னகையோடு அவங்கள கடந்து போயிட்டு இருந்தாங்க அம்மினி அம்மா. கடைசியில அந்த கேம்ப் அங்கே பல வருடங்கள் இருந்து அது முடிஞ்ச பிறகு கேம்பை வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்றதுக்காக அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. அப்ப எல்லாத்தையும் பைசல் பண்ணிட்டு இருந்த ஜார்ஜ் மறக்காம அம்மினியை கூப்பிட்டு அனுப்பிச்சாரு. அம்மினி அம்மா, இவ்வளவு நாள் வந்து எக்ஸலண்டா எங்களுக்கு சப்ளை எல்லாம் கொடுத்தீங்க, ஆனா என்ன அதிசயம் பாருங்க, ஒரு தடவை கூட நீங்க காசு வாங்கிக்கல, ஆனா நான் கணக்கெல்லாம் கரெக்டா வச்சிருக்கேன், நீங்க சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேணும், இந்த காசு எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டேன். அம்மினி சொன்னாங்க, நீங்க முதல் முதல்ல என்னை கேட்ட போதே வந்து நான் காசு வேண்டான்னு சொன்னேனே தவிர அப்புறமா எனக்கு ஏதாவது வேணும்னா நான் கேட்கறேன்னு சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கா? ஆமா ஞாபகம் இருக்கு. உனக்கு எவ்வளோ காசுன்னு என்கிட்ட கணக்கு இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது கேளு நான் தரேன். இல்லை எனக்கு காசே வேணாம், நீங்கள் கொடுக்க வேணாம், ஆனால் நீங்கள் இந்த ஊரை பார்த்தீங்களா, உங்களை மாதிரி நிறைய ஆள் பலம், படை பலம், பண பலம் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த ஊரில் தண்ணி கிடையாது. நீங்கள் என்ன செய்றீங்க, உங்கள் ஆட்கள் எல்லாம் அனுப்பிச்சு பக்கத்து ஊரில் இருக்கிற குளத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு உங்களுக்கு இங்கே நீர் இருக்கிற மாதிரி பார்த்தோம். ஆனால் எங்கள் ஊரில் இருக்கிற பொம்பளை ஆளுங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஒரு குடம் தண்ணிக்காக அடுத்த ஊர் மட்டும் நடந்து போய் நடந்து போய் திரும்பி வராங்க. வெயில் காலம் வந்தாக்க இங்கே ஆடு மாடு கூட குடிக்க தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுது, குழந்தைங்கள்லாம் சுருண்டு விழுது. இந்த ஊருக்கு விடிவு காலமே இல்லைன்னு நாங்களாம் நினைச்ச நேரத்துல தான் நீங்க கேம்ப் வந்தீங்க. அதனாலதான் எனக்கு வேணுங்கிறத காசா உங்ககிட்ட இருந்து நான் வாங்கியிருந்தேன்னா நானே அப்படியே எதுவும் செலவழிச்சிருப்பேன். அதுவும் நான் ஒண்டி ஆள், ஒண்டி பொம்பளை, எனக்கு வந்து ஆள் பலம்லாம் கிடையாது. அதனால இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட கேட்க போறேன்னா, நீங்க கேம்பை காலி பண்றதுக்கு முன்னாடி எங்க ஊர்ல ஒரு குளம் வெட்டி கொடுத்துட்டு போங்களேன். உங்க ஆளுங்கெல்லாம் இவ்வளவு பேர் இருக்காங்க, பணத்துக்கு அதுக்கு என்ன செலவோ நீங்க எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை எடுத்துக்கோங்க, இது எங்க ஊருக்கு உங்களால செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு அம்மினி கேட்ட உடனே அந்த ஜார்ஜ்ன்ற அந்த துரைக்கு தூக்கி வாரி போட்டுது. இது என்னடா இது, இவ என்னவோ கேட்க போற, தனக்கு ஏதாவது வேணும்னு கேட்பான்னு பார்த்தா ஊருக்கு ஒரு குளம் கட்டி கொடுன்னு கேட்கிறாளேன்னு அவரால் இதை நம்பவே முடியல. உண்மையாதான் சொல்றியா, உண்மையாதான் சொல்றியான்னு பல முறை கேட்டு உறுதி செய்து கொண்ட பிறகு, அவங்களுக்கு தான் நிறைய சோல்ஜர்ஸ் இருந்தாங்க. அவங்களுக்கு அப்ப நிறைய ஸ்பேர் டைமும் இருந்தது. அதனால அவங்க எல்லாருமா சேர்ந்து அந்த ஊருக்கு ஒரு குளத்தை வெட்டி கொடுத்தாங்க. அதுக்கு பிறகும் கூட ஜார்ஜ், இந்த குளத்தை நாங்க வெட்டினது வெட்டினபடியே இருக்கட்டும், நீ பணத்தை உனக்கு கொடுத்துட்றேன்னா அதை கட்டாயமா வாங்க மாட்டேன்னு அம்மினி அம்மா மறுத்துட்டாங்களாம். இந்த குளம் நான் இந்த ஊருக்கு ஏதோ செஞ்ச ஒரு சின்ன உதவியா இருக்கட்டுமே அப்படின்னு அம்மினி அம்மா சொல்லிட்டாங்க. இப்படித்தான் அந்த ஊரில் இன்றைக்கும் கூட கோலாருக்கு பக்கத்திலே இருக்கிற அந்த சின்ன கிராமத்தில் அம்மினி அம்மா குளம் என்றே ஒரு குளம் இருக்கிறது. இன்றைக்கும் அந்த குளத்திலே தண்ணீர் இருக்கிறது. என்றைக்கோ வாழ்ந்து மறைந்து போன ஒரு முதிய பெண்மணி தனக்குன்னு எதுவுமே வேணாம்னு சொல்லி ஊருக்கு குளம் வேணும்னு கேட்ட அந்த பெண்ணினுடைய பெயர் காலத்தினுடைய பக்கங்களில் அழியாமல் கரைபடியாமல் நின்று கொண்டே இருக்கின்றது. இந்த கதையை கேட்கிற போது எவ்வளவு இன்ஸ்பிரேஷனலா இருக்குல்ல. இதே மாதிரி இன்னமும் சுதாமூர்த்தி அவர்களுடைய தொகுப்பிலே அந்த 3 பாண்ட்ஸ்ல ஒரு பாண்டு தான் முடிஞ்சிருக்கு. பாக்கி 2 குளங்களை பற்றிய கதைகளை அடுத்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Hats and Curd.